tamilthesiyam ஏன் வளரலை அப்படின்னா, பணம் கொடுத்தா போதும் நம்ம வந்து ஜெயிச்சிடலாம். வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தேர்தல் நடக்கிறதுன்றது வேற. தனியாக ஒரே ஒரு தொகுதி எல்லாரும் போய் இங்கே வேலை செய்யுங்க, எல்லாருக்கும் பணம் கொடுங்கன்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கும்போது நாம் தமிழர் வாக்கு வாங்குறது இப்படி தான் இருக்கும். பத்து தோல்வி பழனிசாமி என்னென்னமோ பேரெல்லாம் வைக்கிறாங்க. அப்போ ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் இந்த கட்சி இருந்துச்சுன்னா கட்சியே காணாமல் போயிருக்கும்.
தமிழ் தேசியத்துக்குன்னு தலைவரை யாரு சார் சொல்வீங்க?
எங்கள் தலைவர் prabhakaran தான். தமிழர் கழகம் அப்படின்னு மத்தியானம் வரைக்கும் வச்சுட்டு மத்தியானத்துக்கு மேலே வந்து திராவிடர் கழகம் யார் மாற்ற சொன்னது? ஏன்னா தெலுங்கர் கோவிச்சுக்கிடுவாங்க, அவர் கோவிச்சுக்கிடுவாங்க. இது தமிழ்நாடு, யார் கோவிச்சா எனக்கு என்ன? யாரெல்லாம் வந்து இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகத்து கூட போய் கூட்டணி வச்சுட்டாங்களோ அன்னைக்கோட வந்து அவர்கள் தமிழ் தேசியம் பேசுறதுக்கே வந்துட்டு ஒரு தகுதியை இழந்துட்ட மாதிரி ஆயிடுறாங்க.
ஓகே. பேசு.
ஈழன்ற ஒரு நாடை இழந்திருக்கோம்னா இந்த இந்த திமுகன்ற தெலுங்கர் முன்னேற்ற கழகம் தான் அதுக்கு பொறுப்பு, முழு பொறுப்பு. பண்ண இதெல்லாமே வந்து அப்படியே மறைஞ்சு போயிடுச்சா, இல்லைன்னா இவருக்கெல்லாம் புனிதர் பட்டம் ஆயிட்டாங்களா, இல்லை செத்தவங்களாம் எந்திரிச்சு வந்துட்டாங்களா, இல்லை நாடு கிடைச்சிருச்சாங்க தமிழர்களுக்கு? ஒவ்வொருத்தனையும் வந்து பற்றையில் வச்சு அடி அடின்னு அடித்து நிமித்தி தமிழ் தேசிய அரசியலை பரப்பி இருக்கிறோம்.
ம்.
எடப்பாடியாக இருந்தாலும் எந்த பாடியாக இருந்தாலும் புரிஞ்சுதான் ஆகணும். தமிழ் தேசிய அரசியலை தவிர இங்கே எதுவுமே நிற்க முடியாதுன்றது தான் உண்மை. அது கவலைப்படக்கூடிய இடத்துல கிடையவே கிடையாது.
கிடையாது. Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில தமிழர் முன்னேற்ற கழகத்தில் இருந்து திரு kanthasamy adhiyaman அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கங்க, நல்லா இருக்கேன்.
உங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம்னா என்ன? இன்னும் தமிழகத்துல தமிழ் தேசியம் வளராததுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அப்படி சுருக்கமாக கேட்டீங்க, ஆனால் அதுக்கு பெரும் பின்னணி இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ரொம்ப வரலாறுகளை படித்தவர்கள் சொல்லுவாங்க ஆயிரம் ஆண்டு கால பிரச்சனைன்னு சொல்லிட்டு.
ம் ம்
எனக்கு அந்தளவுக்கு தெரியலன்னா கூட எனக்கு வந்து ஒரு அறநூறு ஆண்டு கால பிரச்சனை தெரியும்.
Okay sir.
இங்கே வந்து குறிப்பாக வந்து இந்த அறநூறு ஆண்டுகளாக வந்து இந்த தமிழ்நாடு வந்து ஒரு தமிழர்களால் ஆளப்படாமல், இப்போ இப்போ வந்து எப்போ சோழ சாம்ராஜ்யம் வீழ்ந்ததோ அதிலிருந்தே தமிழர்களோட வீழ்ச்சியை ஆரம்பிச்சிருச்சுன்னு அதுக்கு ஒரு வரலாற்று பின்னணி சொல்கிறது தான் அந்த ஆயிரம் ஆண்டு காலம்.
Okay sir.
ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு அறநூறு ஆண்டு காலம் சொல்லலாம். எப்படின்னா, எப்போ வந்து ஒரு இந்த தெலுங்கு நாயக்க மன்னர்களோட ஆட்சி மதுரைக்கு வந்து அப்படியே செஞ்சிக்கு வந்து தஞ்சாவூருக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் பரவி வந்து அவர்கள் ஒரு முந்நூறு ஆண்டுகள் கிட்ட வந்து ஆட்சி நடத்தியிருக்காங்க.
Okay.
அந்த ஆட்சிக்கு அந்த ஆட்சி நடத்தும் போதே வந்து இதை வந்து முழுக்க வந்து ஒரு தமிழில் பாடின புலவரை வந்து தெலுங்கு நாயக்க மன்னர் வந்து திட்டுனதாகவும் அதை வந்து அறவாடுன்னு சொல்லிட்டு அந்த அந்த புலவர்களை பேசுனதாகவெல்லாம் வந்துட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஓகே.
பழனியில் வந்து பரம்பரையாக வந்து அந்த கோயில் வழிபாட்டு வேலையை செய்தவர்களை நீக்கிட்டு தெலுங்கு பிராமணர்களை கொண்டு வந்து உள்ளே திணிச்சதாகட்டும், இப்படி இப்படி வந்து நிர்வாகத்தை கையில் வச்சுக்கிட்டு எங்கேயும் வந்து தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், தமிழ் ஒற்றுமை எங்கேயுமே வளர விடாமல் வந்து தடுத்ததில் அந்த தெலுங்கு ஆதிக்கவாதிகளுக்கு பெரும் பங்கு இருக்குது.
ம் ம் Okay sir.
அதாவது வந்து அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐரோப்பிய ஆட்சி வந்து வெள்ளை வெள்ளையர்கள் ஆட்சி வந்துடுது.
Okay.
அதில் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரெஞ்சு, டச்சு, அப்புறம் வந்து பிரிட்டானியா அரசுகள் எல்லாமே வந்துட்ட போதிலும் பெரும்பாலான பாளையக்காரர்களாக யார் இருக்காங்கன்னா அதே தெலுங்கு ஆட்கள் தான் இருக்கிறாங்க.
Telugu okay.
அப்போது நிலப்புலனை வந்து கட்டுப்படுத்துகிறதோட இது வந்து அவங்ககிட்டே திருப்பியும் வந்து அவங்ககிட்டே இருக்குது.
ஓகே.
அதனை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டத்தில் இங்கே வந்து தேர்தல் முறை வருது. அந்த தேர்தல் முறை இதுலேயும் வந்து நீதி கட்சின்ற பேரில் வந்து ஒரு அரசியலுக்குள்ளே வந்து அந்த அரசியல் வாயிலாக நிலப்புலன்கள் கட்டுப்படுத்துகிறவர்களாக அவர்கள் மாறி திருப்பி திராவிடர் கழகம்ன்றதை ஆரம்பித்து அது திமுகவாக மாறி திருப்பியும் அதே தெலுங்கர்கள் கையில் போய் மாட்டிக்கிட்டு இன்றைக்கு வரைக்கும் மாட்டிக்கிடுச்சு. இன்றைக்கி வந்து அந்த தெலுங்கு ஆதிக்கவாதியாக இருக்கிற ஒரு ஸ்டாலின் வந்து பச்சையாக திராவிட மாடல் அப்படின்னா நான் தெலுங்கு ஆதிக்க மாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சியை நடத்துகிறத நம்ம பார்க்குறோம்.
Okay sir. சொல்லு. Okay.
அதனால் வந்து இந்த நீங்கள் கேட்ட tamilthesiyam ஏன் வளரலை அப்படின்னா, இவ்வளோ இப்போ இவ்வளோ பிரச்சனைகளை வந்து உருவாக்கி இன்றைக்கி வந்து ஓ பணம் கொடுத்தா போதும் நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நிலையை உருவாக்கி வச்சுருக்கும்போது பணமே இல்லாமல் பின்புலங்க பின்புலன்லாம் வந்து அவ்வளோவா இல்லாமல் இந்த மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லாமல் சொல்லப்போனால் வந்து முக்கால்வாசி பேர் மானங்கட்டவங்களாக போயிட்டாங்க.
Okay. Okay.
அந்த மானங்கெட்டவர்கள்லேருந்து மானம் உள்ளவர்களாக மாற்ற வேண்டிய வேலையை வேறு செய்ய வேண்டியதாக இருக்குது. இவ்வளவும் செஞ்சு ஒரு அரசியலை வந்து கட்டமைக்கிறதுக்கு ஒரு நிறையா, அதாவது மணலில் கயிறா திரிக்கிற மாதிரி ஒரு வேலையாக இருக்குது.
Okay sir.
அப்படி தான் நம்ம வந்து நான் எடுத்துக்கிட முடியும். ஏன்னா நான்லாம் தேர்தல்லே நின்னவன் இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கிட்ட வந்து பரப்புரைக்கு வந்து அந்த வாகனத்துக்கு போக்குவரத்துக்குன்னு மட்டும் யாருக்கும் பணம் கொடுக்கல.
ஓகே
அவ்வளோ செலவு பண்ணி நான் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் வந்து நான் வந்து துண்டறிக்கையெல்லாம் கொடுத்து அது மூலமாக ஒரு மூவாயிரம் ஓட்டு தான் வாங்க முடிஞ்சுது.
ஓகே சார்.
அப்போது அவ்வளோ இருக்கும்போது வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி தமிழ் தேசிய அரசியல் வந்து குறிப்பாக வந்து naam thamizhar katchi வளர்ந்துட்டுருக்கு.
ஓகே.
அது இந்த அளவுக்கு ஒரு நாற்பது லட்சம் பேர்கிட்ட வந்து வாக்குகளை வாங்கியிருக்கு அப்படின்னா அது ஒரு பெரிய சாதனையாக தான் நம்ம சொல்ல முடியும்.
சாதனை. ஓகே சார்.
அதனால் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் வளரும். நிரந்தரமாக வந்து ஒரு தமிழ் தேசிய அரசியலை தவிர இங்கே எதுவுமே நிற்க முடியாதுன்றது தான் உண்மை. அதனால் வந்து தமிழ் தேசிய அரசியல் வளர்ந்துட்டு இருக்குது. அது கவலைப்படக்கூடிய இடத்துல கிடையவே கிடையாது, பாராட்டப்பட வேண்டிய இடத்துல இருக்குது.
கிடையாது. சார், இப்போ திராவிடம்னு வரும்போது திமுக, அதிமுக, இதுல நிறைய உட்கட்சிகள் மதிமுக, தேமுதிக, இதெல்லாம் நிறைய திராவிட கட்சிகள் இருந்தாலும் தமிழ் தேசியத்தை பேசக்கூடிய கட்சிகள்ல நாம் தமிழரும் ஒன்று. சோ அப்படி இருக்கும்போது இந்த விக்கிரவாண்டி தேர்தலையே ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமே. அதே மாதிரி மக்கள் மறுபடியும் திராவிடத்தை தான் தேடி போறாங்களோ? அமோக வெற்றி திமுகவிற்கு பத்தாயிரம் வாக்குகள் தான் நாம் தமிழர்ல இருந்து வாங்கியிருக்காங்க.
இல்லை, அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அதிமுகன்ற ஒரு கட்சி நின்று இருந்துச்சுன்னா, போன தடவை வந்து நான் போன தடவை கருத்து கணிப்பு கருத்து கணிப்பு இல்லை, புள்ளி விவரப்படி நடத்த நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அந்த தொகுதியில் பெற்ற வாக்குகள் எண்ணிக்கைப்படி பார்த்தா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வந்து ஆறாயிரம் ஓட்டு வித்தியாசம்.
ஓகே ஓகே சார். ம் ஓகே.
சரியா?
ம்
அந்த ஆறாயிரம் வாக்கு தான் வித்தியாசம். நம்ம எப்படியாவது வந்து சொல்லி நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ட்டு நம்பிக்கை அதிமுகவுக்கு வரல.
ம் Okay sir.
ஏன் வரலன்னா, அந்த எல்லா அமைச்சர்களும் அங்கே போயிட்டு வந்து டேரா போடுவாங்க. இப்போ நான் ஒரு அமைச்சர், நான் வந்து நல்லா வந்து ஒரு நல்லா ஊழல் பண்ணி அது பண்ணி பயங்கரமாக பணத்தை நான் சம்பாரிச்சிருக்கேன், நீங்கள் சம்பாரிச்சிருக்கீங்க, அவர் சம்பாரிச்சிருக்கிறாரு.
ம் ஓகே சார். ம்
இப்படி வந்து ஒரு பத்து இருபது அமைச்சர்கள் எல்லாரும் வந்து எல்லாரும் உள்ளே போய் இறங்கி அவங்கவுங்க ஒரு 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 கூட்டத்தை வச்சுக்கிட்டு, இப்போ நான் வந்து இப்போ நான் மோர் கொடுக்குறேன்னா நீங்கள் வந்து தேன் கொடுக்குறது, நீங்கள் தேன் கொடுக்குறீங்கன்னா அங்கே போய்ட்டு என்ன பண்ண தங்கம் கொடுக்குறது, நீங்கள் தங்கம் கொடுக்குறீங்கன்னா நான் வந்து மிக்சி வாங்கி கொடுக்குறது.
ஓகே. ஓகே.
இப்படி ஆள் ஆளுக்கு வந்து இப்போ அதை கூட என்ன பண்ணிட்டாங்க, எல்லோரும் மாறி மாறி அங்கங்கே செஞ்சிடக்கூடாது, நமக்குள்ளே ஒரு இது இருக்கணும், இல்லை ஒரு ஒருங்கிணைப்பு இருக்கணும்.
ஒற்றுமை இருக்கணும். ம் ஓகே.
மொத்தத்தில் எல்லாருக்குமே வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா அளவில் வந்து எல்லோரும் போய் சேர்ற மாதிரி நம்ம ஒரு திட்டம் போட்டுக்கிடுவோம்.
ஓ <laughs>
இந்த அளவு சரிங்களா? இல்லை ஒரு பத்தாயிரம் ரூபா அளவில் வீட்டுக்கு கிடைக்கிற மாதிரி வந்து நம்ம வந்து போட்டுக்கிடுவோம் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டு வேலை செஞ்சு அங்கே வந்து முக்கியமாக வந்து அவங்க கொள்கையை பேசாமல் எதையும் பேசாமல் எவ்வளோ கொடுக்குறோன்றதை பற்றி மட்டுமே பேசி அந்த பொருட்கள் சரியான முறையில் இவங்க அரசு நிர்வாகம் இருக்கிறதுனால கையில் இருக்கிறதுனாலையும் இந்த ஒரு தேர்தல் ஆணையமும் கண்டுக்கல கண்டுகொள்ளாத ஒரு ஆணையமாகவும் இருக்கிறதுனால நம்மளால் வெற்றி பெற முடியாது அப்படின்னு ஒரு எதிர்கட்சியாக இருக்கிற கட்சி வந்து ஒதுங்குது.
இருக்கிறோம். ஓகே. ம்.
சரிங்களா? அந்த கட்சி ஒரு வேளை நின்று இருந்துச்சுன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் வாக்கு கம்மியாக வாங்கி தோல்வி அடைஞ்சிருக்கும்.
ஓகே.
சரிங்களா? இவ்வளோ பெரிய, நீங்கள் இப்போ கேட்டீங்க பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய வேற்றுமை, அதாவது அந்த இடைவெளி அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க.
ஓகே. வாக்கு வித்தியாசம் இருந்திருக்காது.
ஆமாம்மா, நின்னது வந்து பாஜக, அதாவது வந்து அங்கே அதிமுக நிற்கலை, நிற்க வேண்டிய ஒரு பெரிய எதிர்கட்சி அங்கே நிற்கலை.
ஆமா.
நிற்கலைங்கும்போது வந்துட்டு இவங்க இவங்களுக்கெல்லாம் அவ்வளோ செல்வாக்கு கிடையாது. யாருக்கு? இந்த பாமகவுக்கோ இல்லைன்னா வந்து இந்த பாஜகவுக்கோ, இல்லை பாஜக பின்னாடி ஓடுனாங்க பாருங்க கூட்டணின்ற பேரில், அவங்களுக்கும் அவங்களுக்கு வந்து தினகரனுக்கோ யாருக்கோ அங்கே செல்வாக்கு, இந்த ஓபிஎஸ்க்கோ யாருக்கோ செல்வாக்கு கிடையாது.
ஆமா சார்.
அந்தனால வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வாக்கு வாங்கிருச்சுன்னு சொல்லலாம்.
ஓகே சார்.
குறிப்பாக தமிழ் tamilthesiyam பேசுகிற naam tamilar ஏன் கம்மியாக வாங்கிருச்சுன்னு சொல்லிட்டு அடிப்படையில் நீங்கள் கேள்வி கேட்டீங்க.
ஆமா சார்.
அதுதான் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ச ஒரு சாதாரணமாக வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தேர்தல் நடக்கிறதுன்றது வேற.
Okay sir.
இப்படி வந்து தனியாக ஒரே ஒரு தொகுதியை ஒரு குறிப்பிட்டு வந்து எல்லாரும் போய் இங்கே வேலை செய்யுங்க, எல்லாருக்கும் பணம் கொடுங்கன்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கும்போது naam tamilar வாக்கு வாங்குறது இப்படி தான் இருக்கும்.
ஓகே.
அதனால் இது வந்து ஒரு பெரிய இழப்போ வருத்தப்படக்கூடிய விஷயமோ கிடையாது. இதை வந்து ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய இடமும் கிடையாது.
அப்ப திமுகவோட இந்த வெற்றிக்கு காரணம் அதிமுகவோட புறக்கணிப்பு தான்.
அதிமுக அதான் அப்படி கிடையாது. வெற்றிக்கு வந்து அதிமுக நின்றாலும் திமுக தான் வெற்றி பெறும்.
Okay sir. ஓ
அதனால் வந்து இப்போ வெற்றிக்கு அது காரணம் இல்லை, இவ்வளோ பெரிய இடைவெளிக்கு அது காரணம்.
வித்தியாசத்திற்கு காரணம். இப்போ உங்க பார்வையில இருந்து எப்படி சார் அதிமுக புறக்கணிச்சது சரிங்கிறீங்களா தப்புங்கிறீங்களா? தேர்தல்ல போட்டி போடணும், அது ஒரு கட்சியினுடைய நிலைப்பாடு.
இல்லை, அது வந்து நம்ம ஒவ்வொரு கட்சியும் வந்து அவங்களோட அவங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கும்.
ம். Okay sir.
இப்போ அது தேர்தலே நின்றுருக்கும் அதிமுக.
ஆ சரி. ம்.
ஆனால் பாருங்க, பத்து முறை தோல்வி கண்ட அப்படின்ற பட்டப்பேரெல்லாம் வந்து எடப்பாடிக்கு கொடுக்குறாங்க.
எடப்பாடி. ம். பத்து தோல்வி பழனிசாமிங்கிறாங்க.
பத்து தோல்வி பழனிசாமி, என்ன எட்டுக்கால் ஏகாம்பரம் மாதிரி வந்து என்னென்னமோ பேரெல்லாம் வைக்கிறாங்க. அப்போ இதே இது வந்து ப ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் இந்த கட்சி இருந்துச்சுன்னா கட்சியே காணாமல் போயிருக்கும்.
ஓகே. ம்.
அதை பற்றி அவங்க யோசிக்க மாட்டாங்க. தினகரன் கையில் இருந்தால் கூட அதுவும் வந்து வீணாக போயிருக்கும். சரிங்களா?
Okay sir.
ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த சசிகலான்ற ஒரு பின்னணியில் வந்து அவங்க வந்து ஜெயலலிதா காலத்தில் சசிகலா எப்படி அந்த கட்சியை வந்து அடக்குமுறைக்கு ஆள் ஆட்படுத்தின மாதிரி அந்த எல்லாரும் படுத்தவன் எந்திரிக்க மாட்டான்.
சரி. ம்
என்ன அப்புறம் வந்து டயரை பார்த்து சா வன கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. என்ன அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வந்து வச்சிருந்த கட்சி இன்னைக்கு ஒரு ஜனநாயக முறைப்படி மாறி இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து எடப்பாடி தான் காரணம்.
Okay sir.
சரிங்களா? அப்போ நாம் திருப்பியும் வந்து ஒரு சர்வாதிகாரத்துக்கு பின்னாடி போய் நம்ம அடிமையாக இருக்கணுமா வேண்டாமான்றது தான் அந்த கட்சிக்கு முக்கியமான கேள்வி.
ம்
அப்போ சசிகலான்ற ஒரு சசிகலா தினகரன் போன்றவர்களுக்கு பின்னாடி செல்வது நம்ம மீண்டும் வந்து ஒட்டுமொத்த எந்த சமூகமாக இருந்தால் கூட அவர்கள் சார்ந்து தேவர் சமூகமாகவே இருந்தாலும் நம்ம அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு போகணுமான்றது தான் அந்த கட்சியில் இருக்கிற கேள்வி.
ம் ம்
அந்த கேள்வி வந்து வேண்டான்னு சொல்லிட்டு தான் வந்து அவ அந்த சசிகலாவும் தினகரனும் இல்லாத ஒரு யாரோ ஒருத்தர் இருக்கட்டும், அதே இது வந்து தேவர் சமூகத்திலேயே வேற ஒருத்தர் இருந்தால் கூட ஏற்றுப்பாங்க.
இருக்கட்டும். ம் Okay sir. ம்
சரிங்களா? அங்கே சமூகம் கூட பிரச்சனை கிடையாது. இவங்க வந்து ஒரு பேர் வாங்கி வச்சிருக்கிற பேர் ரிப்பரான பேர்.
ஓகே.
சரிங்களா?
ம்
அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து அதுதான் வந்து அந்த அந்த எடப்பாடி வந்து எடப்பாடி எல்லாரும் ஏற்றுக்கொள்வதற்கு அதுதான் காரணம். ஆனால் அதை விட்டு விட்டு எடப்பாடி என்னமோ வந்துட்டு நாங்கள் நின்றுருந்தா எடப்பாடியை விட நாங்கள் சூப்பராக கொண்டு போயிருப்போன்ற கட்சியை கொண்டு அவங்க வந்து வெளியில் சொல்கிறது வந்து உண்மையிலே ரொம்ப கேலிக்குண்டானது. அவர் இருக்க போய் இந்த கட்சி இந்த அளவுக்காவது இருக்குது. என்ன அதை வந்து என்ன சொல்ல வர்றோன்னு கேட்டிங்கன்னா, அதை உண்மையான இதை புரிஞ்சுக்கிடாம அவர் மேலே வந்து பத்து தோல்வி கண்ட பழனிசாமி என்ன அப்படின்ற ஒரு அவப்பெயர்லாம் வந்து சூட்டிக்கிட்டே இருக்காங்களே, இதை கண்டிப்பாக தோல்வி தான் வாங்க போகிறோம். பதினோராவது தோல்வி கண்ட பழனிசாமின்ற பேரை வாங்கணுமா?
தோல்வி.
ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு எதிர்கட்சின்னா வந்து தே வெற்றியோ தோல்வியோ நிற்கணும்.
ஆமா,
ஆனால் வந்து எனக்கு இப்படி ஒரு பிரச்சனையெல்லாம் இருக்குடா, அதனால நான் நிற்கலை, அவர் வெளிப்படையாக சொல்லலை, உண்மையாக அதான் தான் காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இது காரணம் சார். ஆக்சுவலா திராவிடத்துக்குன்னு ஒரு தலைவரை அவங்க சொல்றாங்க. அதாவது பெரியாரை வந்து திராவிட தலைவர் அப்படின்னு திராவிட கட்சிகள்ல இருந்து முன்மொழிறாங்க.
ம்
அப்படி இருக்கும் போது தமிழ் தேசியத்துக்குன்னு தலைவரை யாரு சார் சொல்வீங்க?
எங்கள் தலைவர் prabhakaran தான், வேற யார்?
ம் கொண்டு போய் சேர்க்கணும்.
பெரியாளர்ன்றதில்ல எங்களுக்கு எங்களுக்குன்னு ஒரு ஒரு நாங்கள் வந்து தலைவரால் வளர்க்கப்பட்டவங்க. நாங்கள் தலைவரை நாங்கள் வந்து ஏன்னா நீ அவர்கள் தப்பு பண்ணாலும் எங்களால் வந்து ஒரு எல்லையை தாண்டி நாங்கள் பேச முடியாது.
Okay sir. ஓகே. ம்
ஏன்னா நாங்கள் வந்து ஒரு கண்ணியமான ஒரு இதை தான் நாங்கள் வந்து ஒரு சமுதாயத்தை வளர்த்து எடுக்கணும்னு நினைக்கிறோம்.
கரெக்ட்.
என்ன அதில் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், அது சாக்கடாது.
Okay sir.
ஆமாம், அது தலைவர் லிஸ்ட்டில் நாங்கள் சேர்க்க முடியாது.
ம்
ஆமாம், அது சாக்கடையா இல்லையான்னு சொல்கிறதுக்கு வேணால் அது ஒரு விவாதம் வச்சா நான் பேச தயார். தமிழ் இனத்துக்கு பிடிச்ச பீடை அது. அந்த பீடை ஒன்று பிறக்கலை அப்படின்னா இங்கே தமிழ்நாடு வந்து தமிழர் கையில் இருந்திருக்கும்.
ஓகே.
ஏன்னா தமிழர் கழகம் அப்படின்னு மத்தியானம் வரைக்கும் வச்சுட்டு மத்தியானத்துக்கு மேலே வந்து திராவிடர் கழகம் யார் மாற்ற சொன்னது?
கழகம்.
ஏன்னா தெலுங்கர் கோவிச்சுக்கிடுவாங்க, அவர் கோவிச்சுக்கிடுவாங்க. இது தமிழ்நாடு, யார் கோவிச்சா எனக்கு என்ன? அதனால் வந்து நாங்களாம் வந்து எவ்வளோ பேசிட்டோம் அவர் பண்ண அட்டூழியங்கள் அராஜகங்கள்லாம் பற்றி, சரிங்களா?
ஓகே.
வேற ஒன்றும் வேணாம், தமிழ் மொழியை காட்டு மிராண்டின் மொழின்னு சொன்னதுக்காகவே அவரை கொண்டு போய் தூக்கில் போட்டிருக்கணும் அவரை. அவர் வந்து இங்கே உயிரோடு இருந்ததுக்கு காரணமே வந்து தமிழர் அல்லாதவர்களோட அரசியல். அதனால் வந்து நாங்கள் வந்து தலைவர் prabhakaran வழியில் ஒரு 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 சரியான ஒரு தமிழ் இனத்துக்காக உண்மையாக போராடி ஒரு லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத ஒரு ஒரு தமிழர் பண்பாடு கலாச்சாரம் எல்லாத்தையும் மீட்டெடுத்து ஒரு தமிழ் இனத்தை வந்து ஒரு ஒரு எப்படின்னா ஒரு எல்லா இனத்துக்கும் மூத்த மொழின்றது தமிழ்ன்றாங்க.
இல்லாத ம். தமிழ் மொழி. ஆமா சார்.
அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து தமிழ் தாயோட பிள்ளைங்க உலகமே.
ஆமா.
அதில் வந்து தெலுங்கராகட்டும் இல்லை யாராக இருக்கட்டும் எல்லாருமே தமிழ் தாயோட பிள்ளைங்க. நாங்கள் வந்து தாயாக நாங்கள் இருந்தால் தான் பிள்ளைங்களெல்லாம் கவனிக்க முடியும்.
ம்.
ஆனால் சில பேய்கள் வந்து தெலுங்கு ஆதிக்க பேய்கள் வந்து இப்போ தமிழ் தாய்க்குமே தாய் மாதிரி போய் உக்காந்துக்கிட்டு இருக்கிறது தான் இங்கே நாட்டில் பிரச்சனை.
ம்.
அதெல்லாம் மாற்றணும்னு நினைக்கிறோம் நாங்கள். தெலுங்கு ஆதிக்கத்துக்கே பிதாமகனாக இருந்து செயல்பட்டு எல்லா வேலைகளையும் செஞ்சு இன்றைக்கி வந்து ஸ்டாலின் வரைக்கும் உட்கார வச்சுட்டு போயிருக்கிற அவர் வந்து திராவிடத்துக்கு தலைவர் தான். திராவிடனா தெலுங்கு ஆதிக்கத்துக்கு தலைவர்.
தெலுங்கர். ஓகே. ஆ.
தமிழர் தமிழரை பற்றி பேசும்போது அவங்கெல்லாம் இங்கே வரக்கூடாது.
Okay sir.
அவங்கெல்லாம் தூக்கி ஆந்திராவில் போய் பேசணும். அவங்கள பற்றி விவாதம் பண்ணாலே ஆந்திராவுக்கு போயிடணும், ஓங்கோலுக்கோ இல்லைன்னா எங்கேயாவது நெல்லூர்லேயே போய் விவாதம் பண்ணணும், இங்கே பேசக்கூடாது.
அதாவது ஆந்திராவோ இல்ல கேரளாவோ அந்த மாதிரி மாநிலங்களை நம்ம எடுக்கும் போது அவங்க மாநிலத்துடைய அரசியலோ அந்த மாநிலத்துடைய கட்சி கொள்கை தான் சார் அவங்க பேசுறாங்க. பட் தமிழ்நாடுன்னு வரும்போது அது திராவிடமா மாறுது. கரெக்ட்டுங்களா? இப்போ அப்படி இருக்கும் போது அப்ப நான் அப்ப இந்த தமிழ் தேசியத்தை தமிழ்நாட்டுல குறிப்பா தமிழர்கள் கிட்ட வளர்க்கணும் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க? அதுக்கு வளர்க்கக்கூடிய தலைவரா நீங்க யாரு சார் பாக்குறீங்க இப்போ இருக்க அரசியல்ல?
இப்போ இருக்கிற அரசியலில் இப்போ நாங்கள்லாம் தலைவர் தான். ஆனால் வந்து யதார்த்தம்ன்ற ஒன்று இருக்குது.
ம்.
அண்ணன் seeman வந்து தமிழ் தேசிய அரசியல் வளர்த்து எடுக்கிறதுல முன்னணியில் இருக்கிறாரு.
கண்டிப்பா. ம். Okay sir.
அவர்கிட்ட சில குறைகள்லாம் இருந்தால் கூட நிறைகள் நிறையா இருக்குது.
ம்.
அந்த நிறைகளில் வந்து நாங்கள் நாங்கள் பாராட்டுறோம்.
ஓகே. ம்.
அதனால் வந்து தமிழ் தேசிய அரசியலில் ஒரு ம மிகப்பெரிய அசைக்க முடியாத ஒரு இடத்துல அவர் இருக்கிறாரு.
இருக்கார். Okay sir.
அவர் வந்து தமிழ் தேசியத்துக்கு தலைமை அப்படின்னா இன்றைக்கி அவர் ஒரு யாருமே வந்து ஒரு அதிகமான மக்கள் தொகையை ஈர்த்து வச்சுருக்கவங்கள தான் வந்து சொல்ல முடியும்.
கரெக்டு.
நான் ஒரு தலைவராகவே இருந்தால் கூட நானும் வந்து உண்மை நிலவரப்படி நான் அவரை தான் சொல்ல முடியும்.
சொல் ஓகே சார். ஆமா, நிறைய தமிழ் தேசிய பேரமைப்பு கட்சிகள் நிறைய இருக்கு, இயக்கங்களா நிறைய இருக்கு சார். சோ அப்படி இருக்கும்போது தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்த கட்சிகளும் இருக்கு. சோ இந்த தமிழ் தேசம் பேசக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல ஒருங்கிணைந்தா, நீங்க எல்லாருமே ஒருங்கிணைத்து போட்டியிட்டா அது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்காதா?
உண்டாக்காது.
எப்படி சார்? என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க உண்டாக்காதுன்னு?
இல்லைங்க, நாங்கள்லாம் வந்து அதாவது நெருப்புன்னா வந்து நெருப்புன்னு சொல்கிறதில்ல, சுட்டு பார்த்தவங்க.
ஓகே சார்.
நெருப்பில் கையை கொண்டு போய் வச்சு என்ன ஏ சுடு சுடுன்னு பல பேர் சொல்லுவானுங்க.
ம். கண்டிப்பா.
ஆனால் நாங்கள் போய் சுட்டு சுட்டு பார்த்து கையில் புண்ணாக்கி பார்த்தவங்க.
ஓகே.
சரிங்களா?
ம்.
எதுக்கு சொல்கிறேன்னா, நான் தேர்தலில் நின்று நான் மூவாயிரம் வாக்கு வாங்கினேன்.
ஆமா,
இப்போது இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா நாம் தமிழர் வந்து இவ்வளோ தூரம் போராடி வந்து ஒரு நாற்பது லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கு.
வாங்கியிருக்கு.
சரிங்களா? இப்போ அடுத்த தேர்தலில் அன்னைக்கு வந்து அதிமுக திமுக அதிமுகவுக்கு அடுத்து ஒரு பெரிய கட்சி நாம் தமிழர் தான், வேறு எந்த கட்சியும் கிடையாது.
Okay ஓகே சார்.
சரிங்களா? அப்படி இருக்கும்போது வந்து தமிழ் தேசியம்னு நீங்கள் நாங்கள் ஒன்று ஒன்று சொல்ல வர்றோம். யாரெல்லாம் வந்து இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகத்து கூட போய் கூட்டணி வச்சுட்டாங்களோ அன்னைக்கோட வந்து அவர்கள் தமிழ் தேசியம் பேசுறதுக்கே வந்துட்டு அதாவது வந்து அந்த பேசுறதுக்கான ஒரு தகுதியை இழந்துட்ட மாதிரி ஆயிடுறாங்க.
Okay sir. பேசு. அப்போ திருமாவளவன், காங்கிரஸ், வைகோ, இவர் எல்லாரையும் சேர்த்து சொல்றீங்க.
யாருமே எல்லாம் அது அடைக்க, அது தமிழர் தலைமையாக இருந்தால் கூட சரி, தெலுங்கர் த தெலுங்கர்களுக்கு இங்கே இடம் கிடையாது.
ம். ஓகே சார். ம்.
சரிங்களா? தமிழ் தேசியத்தில் அவர்கள் வாக்களிக்கலாம், அன்பாக இருக்கலாம், செய்யலாம், தலைமைக்கு வர முடியாது.
ம்.
சரிங்களா? இப்போ எதுக்கு எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, திமுகன்ற ஒரு கட்சி இல்லை அப்படின்னா ஈழப்படுகொலையில் அவ்வளோ பேர் இந்த இழந்திருக்க மாட்டாங்க, செத்துருக்க மாட்டாங்க. ஒன்றரை லட்சம் பேர் செத்துருக்க மாட்டாங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து ஒரு நாற்பத்தி ஏழாயிரத்தி முந்நூறு பேர்கிட்ட வந்துட்டு களத்தில் நின்று பலியாகி இருக்கிறாங்க விடுதலை புலிகள்.
Okay sir.
சரிங்களா?
ம்.
அதெல்லாம் வந்து காப்பாற்றுறதுக்கு முன்னாடி இருந்தே வந்து ஒரு அரசியல் கட்டமைப்பு வந்து ஒரு நான் உதாரணமாக ஒரு திமுகன்ற ஒரு திகான்ற இயக்கமோ திமுகன்ற ஒரு இயக்கமோ இங்கே இல்லாமல் கேரளா மாதிரி ஒரு அரசியலோ இல்லைன்னா ஆந்திரா மாதிரி ஒரு அரசியல் மட்டுமே இங்கே இருக்குன்னா அந்த ஈழ மக்களை அவங்க காப்பாற்றிருப்பாங்க.
ஓகே சார்.
ஆரம்பத்திலிருந்தேவும் பிரச்சனை வர்றது முன்னாடியே தடுத்து ஈழம்ன்ற நாடு இருந்திருக்கும்.
என் இன மக்கள்னு போராடி இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், சரிங்களா?
ம்.
அப்படி தான் பக்கத்துல எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஆமா.
அப்போது ஈழம்ன்ற ஒரு நாடை இழந்திருக்கோம்னா இந்த இந்த திமுகன்ற தெலுங்கர் முன்னேற்ற கழகம் தான் அதுக்கு பொறுப்பு, முழு பொறுப்பு.
Okay sir.
அப்படி அப்படி இருக்கும்போது வந்து பச்சை படுகொலைக்கு துணை சென்ற கட்சிகளை வந்துட்டு நீங்கள் வந்து எதிர்த்தும் பேசியிருக்கிறீங்க, எதிர்த்து பேசாமல் கூடையும் நின்றுருக்கார் திருமாவளவன். எதிர்த்து பேசினவர் வந்து இவர் இப்போ நம்ம வேல்முருகன் தோழர்.
ஆமா. Okay sir.
இப்போ நான் கேட்குறேன், அன்னைக்கு சும்மா அன்னைக்கு பண்ண இதெல்லாமே வந்து அப்படியே மறைஞ்சு போயிடுச்சா? இல்லைன்னா இவருக்கெல்லாம் புனிதர் பட்டம் ஆயிட்டாங்களா? இல்லை செத்தவங்களாம் எந்திரிச்சு வந்துட்டாங்களா? இல்லை நாடு கிடைச்சிருச்சா அங்கே தமிழர்களுக்கு? என்ன நடந்துருச்சு?
எல்லாமே
இன்னும் திருப்பி திருப்பி வந்துட்டு வந்துட்டு இந்த திமுக கட்சி நமக்கு எதிரான வேலைகளை தான் செஞ்சுக்கிட்டு முழுக்க ஒரு முழுக்க முழுக்க ஒரு பயங்கரமான உலகமகா நாடக கம்பெனியாக நடிச்சுக்கிட்டு இருக்குது. என்ன உங்களுக்கு பச்சையாக தெரியுது, நாடக இது இது போல ஒரு நாடக கம்பெனி உலகத்திலே பார்த்துருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது வந்து அந்த கட்சி கூட நீங்கள் ஒட்டிக்கிட்டே நின்று நீங்கள் பேசுகிறதும் தமிழ் தேசியம்னா அந்த கட்சியை வந்து உண்டு இல்லைன்னு அழிச்சே தீர்னா தான் இந்த இந்த இனத்துக்கே விடுதலைன்னு பேசுகிற நாங்கள் பேசுறது என்ன தேசியம்?
கரெக்ட்.
நீங்கள் பேசுறதும் தமிழ் தேசியம், நாங்கள் பேசுறதும் தமிழ் தேசியமா? ஆக மொத்தம் வந்து இந்த திமுக கூட ஒரு டீ வாங்கி சாப்பிட்டா கூட நீ தமிழ் தேசியவாதி கிடையாது, அப்படிதான் சொல்லணும். புரியுதா?
அப்ப அவங்க எல்லாருமே சீட்டுக்காக, தேர்தலுக்காக.
அதான் அவங்க தமிழ் தேசியவாதி கிடையாது. அவங்க வந்து இப்போ தமிழக வாழ் உரிமை கட்சியா வாழ் உரிமையை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம்.
ஓகே.
திருமாவளவன் ஒரு கட்சி வச்சிருக்காரா, அது தமிழ் தேசிய கட்சி கிடையாது. யாரெல்லாம் வந்து திமுகவை எதிர்க்கிறார்களோ, திமுகவை தெலுங்கர் முன்னேற்ற கழகம் இந்த இனத்துக்கு வந்து படு எதிரியான கட்சின்னு முடிவு பண்ணி அந்த பாதையில வந்து தொடர்ந்து வந்து பயணிக்கணும். நடுவில் என் வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கு இல்லைன்னு போய் அங்கே போய் கை நினைச்சிடக்கூடாது. புரியுதா? என் பிள்ளைக்கு வந்து ஒரு சீட்டு வேணும், மெடிக்கல் சீட்டு வேணும்னு அங்கே போய் வந்து குழாஞ்சிடக்கூடாது. திருப்பி வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு நல்லது நடக்கணும், இல்லை என் பேர் எங்கள் கட்சிக்காரனை ஒரு பத்து பேரை போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி வச்சுட்டானுங்க, பிடிக்க வைக்காமல் இருக்கணும்னா நான் அங்கே போய் இருக்கணும். இப்படி எந்த காரணத்தை கொண்டு நீ வந்து நீ அங்கே போய் சேர்ந்தாலும் நீ தமிழ் தேசியவாதி கிடையாது.
சார், இது ஒரு சின்ன கேள்வி, ஒரு புரிதலுக்காக கேட்கிறேன். ரீசெண்டா எடப்பாடி அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது சார். அதுல ஒரு பத்திரிகையாளர், ஒரு நெறியாளர் கேட்கிறாரு, திராவிடம்னா என்ன அப்படின்னு எடப்பாடி கிட்ட இந்த கேள்வி கேட்கிறாரு. இதை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுக்கு உடனே அவர் என்ன சொல்வார்னா, திராவிடம் பத்திலாம் எனக்கு தெரியாதுப்பா, நான் ஒரு தமிழர், அது எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தோட முடிஞ்சிருச்சு அப்படின்றத அவர் முன் வைக்கிறார். இதுல இருந்து அவர் என்ன
இந்த வார்த்தையை சேர்த்து சொன்னாரா? அவரு
சொன்னாரு சார், எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட முடிஞ்சிருச்சு, நான் ஒரு தமிழர், அதை பத்தி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாரா? அப்படின்னா ரொம்ப தலைவர் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
அதுதான் இப்பதான் அவர் வந்து நம்ம தமிழக மக்களுடைய அந்த புரிதலுக்குள்ள வராரா? இவ்வளவு நாள் ஒரு
வரல, வர வச்சிருக்கோம்.
ஓ ஓகே,
பற்றையில நிமித்தி எடுத்துருக்குறோம். ஒவ்வொருத்தரையும் வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து பற்றையில வச்சு அடி அடின்னு அடிச்சு நிமித்தி தமிழ் தேசிய அரசியலை பரப்பி இருக்கிறோம்.
ஓகே.
அதனால வந்து வேற வழி இல்லை, எடப்பாடியா இருந்தாலும் எந்த பாடியா இருந்தாலும் புரிஞ்சுதான் ஆகணும்.
அப்போ ஓகே, இதுக்கப்புறம் தெரிஞ்சிருச்சு. அப்ப தமிழகத்துல நம்ம ஆட்சி அமைக்கணும்னா தமிழ் தேசியத்தோட கொள்கைகளை நம்ம ஏத்துக்கணும்.
வேற ஒண்ணும் இல்ல, வெரி நம்ம ரொம்ப சிம்பிள். அதிமுக வந்து ஒரு பெரிய கட்சி.
Okay sir.
நான் பேசிக்கிட்டு திரியிற அரசியலை வந்து அவங்க பேசணும். என்ன தெரியுமா, திமுக ஒரு தெலுங்கர் முன்னேற்ற கழகம், என்ன அது வந்து இந்த இனத்துக்கு இவ்வளோ கெடுதல்களை பண்ணியிருக்கு. அவங்க தெலுங்கராக இருக்கிறது பிரச்சனை இல்லை, ஆனால் இங்கே தெலுங்கு ஆதிக்கத்தை மீண்டும் மீண்டும் நிலைநாட்டுறது விஷயமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கே என் நேருக்கு பதவி கொடுக்குறாங்க, முக்கிய பதவி. ஏவா வேலுக்கு கொடுக்குறாங்க, K K S R Ramachandran கொடுக்குறாங்க. அடுத்தடுத்து வந்து வாழையடி வாழையாக வந்து ஸ்டாலின் அது இதுன்னு ப கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால இந்த கட்சி வந்து தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும், நீங்கள் மீண்டும் ஒரு ஓங்கோல் குடும்பத்துக்கு நீங்கள் ஓட்டு போடலாமா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சு அரசியல் செஞ்சாங்கன்னா இதெல்லாம் வந்து பிச்சுக்கிட்டு போயிடும் போயிடும்.
ஓகே சார். செஞ்சாங்கன்னா போயிடும்.
அடுத்து ஒரு எடப்பாடி எடப்பாடி கூட இந்த பிரிஞ்சு போன இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த இவனை அண்ணாமலையை வந்து ஒரு அகா அகாச சூரனா நம்பி போனாங்களே.
ஆமா சார். பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன்.
ஆமாம், இப்போ இன்னைக்கு வரும்போது ஒரு பேட்டி பார்த்தேன் நான், சூர்யா போட்டு கிளி கிளின்னு பஞ்சராக்கிட்டாப்புல அண்ணாமலையை, சரிங்களா?
ஓகே. ஆமா.
அந்த கேள்விக்கு பத்தாயிரம் கோடி சம்பாரிச்சிருக்காப்புல அண்ணாமலை. இப்போ அதுக்கெல்லாம் வந்து அதெல்லாம் வெளியில் வரும்போது அது பீஸ் போன பல்பாயிடும். இப்போ இந்த எந்த பல்பு பிரகாசமாக இருக்குன்னா அந்த வெளிச்சத்தில் போய் இந்த பா பாமகலாம் போய் நின்றுச்சோ, இப்போ அதெல்லாம் வந்து அங்கே இருட்டாகி போய் திருப்பி இங்கே தேடி வருவாங்க.
பண்ணிக்கிறாங்க
வரணும், வந்து அதிமுக ஆட்சி வரணும்.
சார். உங்களை மாதிரி ஆட்கள் மூலமா தான் நமக்கு உண்மையான தமிழ் தேசியம்னா என்ன, தமிழர்களோட கொள்கைனா என்னன்னே வெளியில வர ஆரம்பிக்குது சார். இன்னும் நீங்க நிறைய இந்த மாதிரி செயல்பட்டாதான் மக்களுக்கு அதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும். ஏற்படுத்திட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா மாறுதல் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முழுசா மக்கள் வந்து எந்த பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்னு தான் உங்களோட புரிதல் மாறும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.